திருப்பூர் பொம்மநாயக்கன்பாளையம் ரேஷன் கடையில் வாங்கிய சர்க்கரையில் புழுக்கள். வட்ட வழங்கல் துறை துணை ஆட்சியர் நேரில் ஆய்வு பரபரப்பு. சர்க்கரைக்கு பதிலாக சர்க்கரை தூள் வழங்கியதாக வாடிக்கையாளர்கள் குற்றச்சாட்டு. திருப்பூர் மாநகராட்சி ஆறாவது வார்டுக்கு உட்பட்ட பொம்மநாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள நியாய விலைக் கடையில் வழக்கம் போல வாடிக்கையாளர் ஒருவர் சர்க்கரை வாங்கிய போது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டுக்குச் சென்று தான் வாங்கி வந்த சர்க்கரையை பயன்படுத்த பார்த்தபோது அதில் சர்க்கரை தூள் இருந்துள்ளது. மேலும் அதில் புழுக்கள் நெளிந்துள்ளன. இதனால் அதிர்ச்சி அடைந்த வாடிக்கையாளர் தான் ரேஷன் கடையில் வாங்கி வந்த அந்த சர்க்கரையை பவுடரை பயன்படுத்த இயலாததால் உடனடியாக அதனை எடுத்துக்கொண்டு அதே நியாய விலைக் கடைக்குச் சென்று அதனை மாற்றித் தரும்படி கேட்டபோது கடையின் விற்பனையாளர் பொறுப்பற்ற முறையில் பதில் அளித்துள்ளார். தங்களுக்கு வரும் மூட்டைகளிலேயே இது போன்றுதான் உள்ளது என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த புகாரை தொடர்ந்து சர்க்கரை தூளை விநியோகித்த கடைக்கு நேரில் சென்ற மாவட்ட வட்ட வழங்கல் துறை துணை ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். இதுபோன்ற தூளாக வரக்கூடிய சர்க்கரை மூட்டையை பொதுமக்களுக்கு விநியோகிக்க கூடாது என தங்களுக்கு பலமுறை அறிவுறுத்தியும் ஏன் இது போன்று நடந்து கொள்கிறீர்கள் என கடிந்து கொண்டார். தொடர்ந்து சர்க்கரை தூளை உடனடியாக பெற்றுக்கொண்டு வேறு சர்க்கரையை வழங்க உத்தரவிட்டார். ரேஷன் கடைக்கு சர்க்கரை வாங்கிய போது சர்க்கரைக்கு பதிலாக சர்க்கரை தூள் புழுக்களும் இருந்ததாக வாடிக்கையாளர் ஒருவர் புகார் தெரிவித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புழுவெல்லாம் எப்படிங்க வரும் சக்கரையிலன்னு கேட்குறாரு. நான் நாங்கள் கையில் வச்சுட்டு தான் இருந்தோம். புழுவெல்லாம் காமிச்சிட்டு தான் போட்டோம். மேலதிகாரி வந்திருக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம்.